அசுத்தமான நகரங்கள் பட்டியல்ல இந்திய அளவுல மதுரை தான் நம்பர் 1, சென்னை நம்பர் 3. எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சின்னு இப்போ சொல்லுங்க பாப்போம். இதுக்கும் அரசுக்கும் என்ன சம்பந்தம்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை முழுசா பாருங்க. தூங்கா நகரம் பல வரலாறுகளை வச்சிருக்கு. இப்ப மதுரையோட இந்த நிலைமைக்கு முக்கியமான காரணம் மதுரை மாநகராட்சி தான்.
இந்த பஸ் ஸ்டாண்ட் பாருங்க, முழுக்க குப்பை.
அரசு சொல்றது சுத்தமான நகரம்னு தான். ஆனா இங்க நிக்கவா முடியுது?
கிட்டத்தட்ட 150 கோடி ரூபா அளவுல சொத்து வரி முறைகேடு பண்ணி மேயர், 5 மண்டல தலைவர்கள் மற்றும் 2 குழு தலைவர்கள்னு மொத்தம் 8 பேரு வரலாற்று ராஜினாமா பண்ணியிருக்காங்க. மேயரோட ஹஸ்பண்ட் பொன் வசந்த் கைதுன்னு மதுரைய தலைகுனிய வச்சிருக்காங்க. சுகாதார வசதிகள் மற்றும் கழிவு மேலாண்மையில திராவிட அரசு 0 மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைச்சிருக்கு. இந்திய அளவுல நம்ம மதுரைய சுத்தத்துல மட்டும் இல்லாம ஊழல்லையும் மாசடைய வச்சிருக்காங்க. வயித்தெரிச்சல் என்னன்னா டாப் 3 லிஸ்ட்ல மதுரை, சென்னை வந்ததுதான். உங்களுடன் ஸ்டாலின், உங்கள் தொகுதியில் ஸ்டாலின்னு ஏகப்பட்ட ஸ்டாலின் விளம்பரங்கள். உண்மையா ஸ்டாலின் எங்கதான் இருக்காரு? அரசு வேலை மோசடி, பாட்டிலுக்கு 10, ராம்சார் பகுதி கட்டட முறைகேடுன்னு பல திராவிட ஊழலை நினைச்சா தலையே சுத்துது. இது எல்லாத்துக்கும் ஸ்டாலினோட பதில்
I don't care.